கல்வாரி நாயகனை காணத்தான் வாருங்களே, ஒப்பில்லா தேவனை சுவைத்துத்தான் பாருங்களே. கல்வாரி நாயகனை காணத்தான் வாருங்களே. குற்றம் குறை இருந்தால் விலகி செல்லுங்கள், பத்தரை மாற்று தங்கம் என்றால் அண்டி கொள்ளுங்கள். குற்றம் குறை இருந்தால் விலகி செல்லுங்கள், பத்தரை மாற்று தங்கம் என்றால் அண்டி கொள்ளுங்கள். கல்வாரி நாயகனை
காணத்தான் வாருங்களே,
ஒப்பில்லா தேவனை சுவைத்துத்தான் பாருங்களே. கல்வாரி நாயகனை தேடி வந்த தெய்வம் இயேசுதானமா, நம் தேவைகளை தந்திடும் வல்ல தெய்வமா. தேடி வந்த தெய்வம் இயேசுதானமா, நம் தேவைகளை தந்திடும் வல்ல தெய்வமா. எத்தனை தெய்வம் இருந்தாலும் உயிர் கொடுக்கலையே, எத்தனை தெய்வம் இருந்தாலும் உயிர் கொடுக்கலையே. உயிர் கொடுத்தும் உறவு கொள்ளும் தெய்வம் இயேசு ஒருவரே, உயிர் கொடுத்தும் உறவு கொள்ளும் தெய்வம் இயேசு ஒருவரே.
கல்வாரி நாயகனை
காணத்தான் வாருங்களே, ஒப்பில்லா தேவனை சுவைத்துத்தான் பாருங்களே. கல்வாரி நாயகனை காணத்தான் வாருங்களே. பாவப்பிணியால் மாண்டிடும்போது கை கொடுத்தவர், சாபம் நீங்கி வாழ்ந்திடத்தம் உயிர் கொடுத்தவர். பாவப்பிணியால் மாண்டிடும் போது கை கொடுத்தவர், சாபம் நீங்கி வாழ்ந்திடத்தம் உயிர் கொடுத்தவர். முள்முடி சூடி வருந்திடும் போது நம்மை நினைத்தவர், முள்முடி சூடி வருந்திடும் போது நம்மை நினைத்தவர். கடைசி சொட்டு ரத்தம் கூட நமக்கு தந்தவர், கடைசி சொட்டு ரத்தம் கூட நமக்கு தந்தவர். கல்வாரி நாயகனை காணத்தான் வாருங்களே, ஒப்பில்லா தேவனை சுவைத்துத்தான் பாருங்களே. கல்வாரி நாயகனை காணத்தான் வாருங்களே. இயேசுவின் அன்பினையே நினைத்து பாருங்கள், நேசிக்கும் இயேசுவிடம் உங்கள் இதயம் தாருங்கள். இயேசுவின் அன்பினையே நினைத்து பாருங்கள், நேசிக்கும் இயேசுவிடம் உங்கள் இதயம் தாருங்கள். மரணத்தின்று உயிர்த்தெழுந்தார் மூன்றாம் நாளிலே, மரணத்திற்கு உயிர்த்தெழுந்தார் மூன்றாம் நாளிலே. மீண்டும் வருவதினால் காத்திருங்கள் இந்த நாளிலே. மீண்டும் வருவதினால் காத்திருங்கள் இந்த நாளிலே. கல்வாரி நாயகனை காணத்தான் வாருங்களே. ஒப்பில்லா தேவனை சுவைத்துத்தான் பாருங்களே. கல்வாரி நாயகனை காணத்தான் வாருங்களே.